Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் 842. தலைப்பு பூமி பந்து தொடர் 19. அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமியில் ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் நமக்கு வழங்கி இருக்கின்றான். அந்த தவணையை முடித்து கொண்டு ஏராளமான பேர்கள் சென்று விட்டார்கள். அதை தவணையை முடிக்கும் வரை, தவணை வரும் வரை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம்முடைய உள்ளங்கள் தொலைநோக்கு திட்டங்களை இந்த உலகம் குறித்து தீட்ட ஆரம்பித்து விடுகிறது. இந்த உலகில் நிரந்தரமாக இருப்போம் என்பது போன்ற ஒரு மாய தோற்றத்தை ஷைத்தான் ஏற்படுத்தி விடுகிறான். அதனால் உலகை வளப்படுத்துவதிலே, அதிலேயே மூழ்கி இருப்பதிலே நாம் வாழ்ந்து கிடந்தால் நிச்சயமாக இம்மை மறுமை இரண்டும் நஷ்டமாகிவிடும். அல்லாஹ் கூறுகின்றான், அவலாம் யன்லுரு ஃபி மலக்கூத்தி ஸமாவாதி வல் அர்தி வமா ஹலகல்லாஹு மின் ஷைஇன் வஅன் அஸா யகூன கத் இக்தரப அஜலுஹும் ஃபபிஐ ஹதீஸின் பஅதஹு யூமினூன். வானங்களையும் பூமியையும் இவற்றின் ஆட்சியையும் அல்லாஹ் படைத்திருக்கின்ற மற்ற பொருள்களையும் அவர்கள் நோட்டமிடவில்லையா? அவர்களுடைய மரண தவணை நெருங்கி இருக்கக்கூடும் என்பதையும் அவர்கள் சிந்திக்கவில்லையா? இதற்கு பின்னர் எந்த விஷயத்தை தான் அவர்கள் நம்பப் போகிறார்கள்? 7வது அத்தியாயத்தின் 185வது வசனத்திலே வல்லவன் படைத்தவன் இவ்வாறு கூறுகின்றான். நம்முடைய வாழ்நாள் இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக கூறுகின்றேன். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, சத்தியம் நிலை பெற வேண்டும், சத்தியம் மிகிக்க வேண்டும் என்பதற்காக ஆரம்பத்திலே இந்த சத்தியத்தை ஏற்ற சாமானியர்கள், சிறுபான்மையினர், பெரும்பான்மையினரால் பெருமளவு துன்பத்திற்குள்ளாக்கப்பட்டவர்கள், அவர்களை அல்லாஹ் எவ்வாறு படிப்படியாக வலுவாக்கினான் என்பதை கூறும் இந்த வசனம். வதுக்குரு இது அன்தும் கலீலும் முஸ்ததஅஃபூன ஃபில் அர்தி தகாஃபூன அன் யதഖத்தஃபக்கும் அன்-நாசு ஃபஆவாக்கும் வஅய்யதக்கும் பினஸ்ரிஹி வரஸகக்கும் மினத் தய்யிபாத்தி லஅல்லக்கும் தஷ்குரூன்.
நீங்கள் பூமியில் மக்காவில் சிறு தொகையினராகவும் பலகீனர்களாகவும் இருந்த நிலையில் உங்களை எந்த நேரத்திலும் மனிதர்கள் இராஞ்சி கொண்டு சென்று விடுவார்கள் என்று நீங்கள் பயப்பட்டு கொண்டிருந்த போது அவன் உங்களுக்கு மதீனாவில் புகலிடம் அளித்து தன் உதவியை கொண்டு உங்களை பலப்படுத்தினான். இன்னும் பரிசுத்தமான ஆகாரங்களையும் அவன் உங்களுக்கு அளித்தான். இவற்றை நினைவு கூர்ந்து அவனுக்கு நீங்கள் நன்றி செலுத்துவீர்களாக. ஆக அல்லாஹ் இவ்வாறு பல வெற்றிகளை கொடுத்தான், ஆட்சி அதிகாரங்களை கொடுத்தான். உலகின் பெரும்பாலான நிலப்பரப்பை இஸ்லாம் ஆட்சி செய்தது. இன்ஷா அல்லாஹ் இப்பொழுதுள்ள நிலையிலே ஏராளமாக தாராளமாக மேலை நாட்டவர்கள் அதிகமாக இஸ்லாத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் எதிர்காலம் இஸ்லாத்திற்கு என்று நாம் உறுதியாக நம்பலாம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இதை 8வது அத்தியாயம் 63வது வசனத்திலே பகைவர்களாயிருந்தவர்கள் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டு சண்டையிட்டு ரத்தத்தை ஓட்டி கொண்டிருந்த அவர்களுக்கு அல்லாஹ் எப்படி இணைப்பை பிணைப்பை ஏற்படுத்தினான் என்பதை கூறுகின்றேன். وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ لَوْ أَنْفَقْتَ مَا فِي الْأَرْضِ جَمِيعًا مَا أَلَّفْتَ بَيْنَ قُلُوبِهِمْ وَلَكِنَّ اللَّهَ أَلَّفَ بَيْنَهُمْ إِنَّهُ عَزِيزٌ حَكِيمٌ. மேலும் இறை நம்பிக்கையாளர்களாகிய அவர்கள் உள்ளங்களுக்கிடையில் அன்பின் பிணைப்பை அல்லாஹ் உண்டாக்கினான். பூமியில் உள்ள செல்வங்கள் அனைத்தையும் நீர் செலவு செய்த போதிலும் அவர்கள் உள்ளங்கிடக்கிடையே அத்தகைய அன்பின் பிணைப்பை உண்டாக்கியிருக்க முடியாது. ஆனால் நிச்சயமாக அல்லாஹ் அவர்களிடையே அப்பிணைப்பை ஏற்படுத்தியுள்ளார். மெய்யாகவே அவன் மிகைத்தவனாகவும் ஞானமுள்ளவனாகவும் இருக்கின்றான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, பகைவர்களாக இருந்தவர்கள் நண்பர்களாக மட்டுமல்ல, உடன் பிறந்தவர்களைப் போன்ற இஸ்லாம் என்ற அந்த ஏகத்துவத்தின்பால் ஒன்று திரட்டப்பட்டவர்கள் அத்துணை காழ்ப்புணர்வுகளையும் வெறுப்புணர்வுகளையும் கோபங்களையும் மறந்து தங்களுடைய உறவை வளப்படுத்தக்கூடியவர்களாக, இஸ்லாத்திற்காக ஒருவருக்கொருவர் நேசம் கொள்ளக்கூடியவர்களாக, பாசம் கொள்ளக்கூடியவர்களாக அன்பின் பிணைப்பை அல்லாஹ் ஏற்படுத்தியதால் அவர்கள் உறுதியாக அந்த உறவிலே இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.